கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே ஒரு அற்புதமான காரியத்தை நான் தியானித்து விட்டு ஜெபிக்கப் போகிறோம். நிச்சயமாய் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே, தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடக்கின்ற, நடந்து கொண்டிருக்கிற, நடக்கப் போகிற காரியங்கள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நிச்சயமாய் உங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையிலே என்ன காரியங்கள் இன்று உங்களை அல்லல் படுத்தி கொண்டு துன்பப்படுத்தி கொண்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிராக என்ன போராட்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், ஒருவேளை தோல்வியில், கடனில், கஷ்டத்திலே நீங்கள் இருந்து கொண்டிருந்தாலும், இவை எல்லாவற்றையும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஐயா, என் வாழ்க்கையிலே எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடந்தது போல் தெரியவில்லை. என் வாழ்க்கையில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது போல் தெரியவில்லையே, ஏன் என்று சிலர் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கலாம். அல்லது என் உங்கள் வாழ்க்கையிலே நன்மைக்கு ஏதுவாக நடக்காமல் இருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கலாம், அப்படித்தான் நடக்கும் என்று நீங்கள் விசுவாச அறிக்கையும் செய்யலாம். ஒருவேளை அவைகள் தாறுமாறாய் இன்னும் சென்று கொண்டிருக்கலாம். ஒருவேளை நாம் நம்பியிருந்த காரியங்கள் நமக்கு கைகூடி வராமலும் இருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் ஒரு காரியம் இருக்கிறது. இவையெல்லாம் நடப்பதற்கு முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது. அது என்ன என்று இன்று நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே நடக்க போகிற, நடந்து கொண்டிருக்கிற அல்லது நடந்த எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே முடியும் என்பதிலே மாற்றமே இல்லை. பாருங்கள், ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எத்தனையோ சூழ்நிலைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், எத்தனையோ நிர்பந்தமான நிலைமைகள் மனிதனுக்கு இருந்தாலும் பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, ஆனபடியினால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, அழிவு இல்லை. ஐயா, எப்படி இது நடக்கிறது? கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளை நன்றாக கவனியுங்கள். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை பற்றி சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்களோ ஆவிக்குரியவைகளை பற்றி சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், தோல்வி, அவமானம். ஐயா பாருங்கள், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும்.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே ஜீவனும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஆவியின் சிந்தை உடையவர்களாய், பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாய், தேவனுடைய ஆவியினால் அனுதினமும் நடத்தப்படுகிற பிள்ளைகளாய் நீங்கள் வாழும் பொழுது என்ன நடக்கும் உங்கள் வாழ்க்கையிலே? கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய ஆவி உங்களிலே வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்திற்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. நன்றாக கவனியுங்கள், நன்றாக கவனியுங்கள். தேவனுடைய ஆவி உங்களிலே வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்திற்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். ஐயா, அப்படி உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் வாழும் பொழுது ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். நன்றாக கவனியுங்கள் என் அன்பு தேவ பிள்ளைகளே, மாம்சத்திற்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எவர்கள் ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ, எவர்கள் நல்ல மேன்மையான மகிமையான காரியங்களை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை மிகவும் திட்டமும் தெளிவுமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, நீங்கள் ஒருவேளை நிர்பந்தமான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஏழாம் அதிகாரத்திலே பவுல் இப்படியாக சொல்லுகிறார், நான் நிர்பந்தமான மனிதன், என்னை யார் இந்த பாவ சரீரத்திலிருந்து விடுதலை செய்வார்கள் என்று கேட்கிற பவுல் அதற்கு விடையாக, அதற்கு பதிலாக இதே ரோமர் எட்டாம் அதிகாரத்தை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, பதினொன்றாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களுக்குள்ளே வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தமது ஆவியினாலே சாவுக்கு இனமான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். அன்பு தேவ பிள்ளைகளை நன்றாக கவனியுங்கள். ஐயா, உங்கள் வாழ்க்கையிலே சாவுக்கு இனமான உங்கள் சரீரம் எந்த கேடுகளையும் பெற்றுக்கொள்ளுகிற, எந்த கேடுகளையும் நோய்களையும் வாதைகளையும் துன்பங்களையும் பெற்றுக்கொள்ளுகிற பலகீனமான சரீரம் நம்முடைய சரீரம். அது சாவுக்கு இனமானது. கேடுபாடுள்ள எண்ணங்களை விரும்புகிறது, மாம்சத்திற்கு ஏதுவான எண்ணங்களை, ஓ கவலை, கஷ்டம், துயரம், கோபம், வெறுப்பு எல்லாவற்றையும், பெருமை எல்லாவற்றையும் உட்கொள்ளுகிற, ஏற்றுக்கொள்ளுகிற, அங்கீகரிக்கிற ஒரு பலகீனமான மண்பாண்டம் போன்ற சரீரத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கிறிஸ்துவின் ஆவி உங்களிலே வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு இனமான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, உயிர்ப்பிக்கிறது மாத்திரமல்ல, அப்பொழுதுதான் பதினான்காம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்படியாய் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
ஐயா, ஆவியானவர் தாமே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று உங்களை குறித்து சாட்சி கொடுக்கிறவராய் இருக்கிறார். நன்றாக கவனியுங்கள், நீங்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகளானால், நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே. தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நான் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் நன்றாக கவனியுங்கள். நீங்கள் கிறிஸ்துவின் ஆவியினால் நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகளாய் வாழும் பொழுது சாவுக்கு இனமான உங்கள் சரீரங்கள் உயிர்ப்பிக்கப்படும். நீங்கள் தேவனுடைய புத்திரர்களாய் வாழ உங்களை தேவனுடைய ஆவியானவரே உங்களை வழி நடத்துவார். தேவனுடைய பிள்ளைகள் என்று உங்களை குறித்து சாட்சி கொடுக்கிறவரும் அவரே. இன்னும் பாருங்கள், மகா பெரிய உங்கள் பலகீனங்களில் அவரே உதவி செய்கிறார். அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலகீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறதுனாலே ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று வேதத்திலே அற்புதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாய் உங்கள் சரீரங்களை உயிர்ப்பித்து உங்களை தேவ புத்திரர்களாய் வழி நடத்துகிறவரும், தேவ புத்திரர்கள் நீங்கள் என்று உங்களை குறித்து சாட்சி கொடுக்கிறவரும், உங்களுக்கு இருக்கிற பலகீனங்கள் எங்கே, உங்கள் தோல்விகள், சோர்வுகள், கடன்கள், கஷ்டங்கள் எங்கே, நீங்கள் வியாதிகள், துன்பங்களிலே அகப்பட்டிருக்கிறீர்களோ எல்லா பலகீனங்களிலும் இருந்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பங்களையும் குடும்ப உறுப்பினர்களையும் பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, அவர்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது அறியாமல், நாம் அதை எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அறியாமல் இருக்கிற நமக்கு ஆவியானவர் தாமே நம்முடைய பலகீனங்களில், குடும்பத்தில், வாழ்க்கையில், ஐயா கையின் பிரயாசங்களில், தொழிலில், எந்த பலகீனங்களிலானாலும் சரி நமக்கு உதவி செய்கிறவராய் அவரே நமக்கு உதவி செய்கிறவரும் ஏற்றபடி நாம் வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே அவர் தாமே, ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஐயா, அந்த சூழ்நிலைகளுக்குள்ள நீங்க வரும் பொழுது என் அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த பலகீனத்திலும் எந்த இந்த இடத்திலே உங்களுக்கு பலகீனமோ துக்கமோ துயரமோ அல்லது அழிந்து போவது போன்ற சூழ்நிலைகள் வருகிறதோ அல்லது இதோடு தொலைந்து போவோமோ என்ற தோல்விகரமான கடனும் கஷ்டமும் ஓ கவலையுமான சூழ்நிலைகள் எல்லாம் வரும் பொழுது உங்களுக்காக அவரே வேண்டுதல் செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். இந்த அற்புதமான உங்கள் துணையாளரும் உங்கள் உதவியாளரும் உங்கள் தேற்றரும் வாளரும் ஆகிய பரிசுத்த ஆவியினால் நீங்கள் நடத்தப்படும் பொழுது அவர் அவரே உங்களை தேவனுடைய பிள்ளைகள் என்று உங்களுக்காய் சாட்சி கொடுக்கும் பொழுது உங்கள் பலகீனங்களிலெல்லாம் உங்களுக்கு அவரே உதவி செய்யும் பொழுது, ஆவியாய் இருக்கிற தேவனே உதவி செய்யும் பொழுது, ரோமர் எட்டிலே தொடர்ந்து பவுலடியார் இப்படியாக பேசுகிறார். அன்றியும் மைட்டி God. எல்லாருக்கும் அல்ல, இப்படியாய் நடத்தப்படுகிற பிள்ளைகள் தான் சொல்ல முடியும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, யார் யாரோ இதை நம்பி ஏமாந்து போயிருக்கலாம். யார் யாரோ இதை கடைபிடிக்காமல் தோற்று தோற்ற வண்ணமாகவே இருந்திருக்கலாம். யார் யாரோ இதை கடைபிடிக்காமல் நம்பாமல் வாழ்க்கையிலே ஒரு வெற்றி திருப்புமுனையை, ஒரு மாற்றத்தை, ஒரு மனமகிழ்ச்சியை, ஒரு விவேகமான காரியங்கள், அற்புதமான காரியங்களை எதிர்பார்த்து நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த சத்தியத்தின்படி பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற உங்களுக்கோ தொடர்ந்து கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிற வார்த்தை அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் இப்படியாய் நடந்து இப்படியாய் வாழ்க்கையை நடத்துகிற நடத்தப்படுகிற அவரால் அழைக்கப்பட்டிருக்கிறவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு, அவருடைய பிரமாணங்களில் கட்டளைகளில் கற்பனைகளை கை கொண்டு அவற்றிலே அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே, என்ன நடந்தாலும் சரி, எத்தனை தோல்விகள், கஷ்டங்கள், அவமானங்கள், துக்கங்கள் ஏற்பட்டாலும் சரி, சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய், அதிநிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். இதை நன்மைக்கு ஏதுவாகவே மாற்றுகிறவர் பரிசுத்த ஆவியாகிய உங்கள் தேற்றவாளன். நன்மைக்கு ஏதுவாகவே மாற்றுகிறவர் உங்கள் துணையாளரும் உதவியாளரும் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறவருமாகிய பரிசுத்த ஆவியானவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். நம் ஆவியிலே ஜெபம் பண்ணி நம்முடைய ஜெபம் பரலோகத்தை எட்டுகிற ஜெபமாய் மாறும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இந்த காரியத்தை நீங்கள் மறந்து விடாதபடி கண்ணியமாய் கருத்தாய் கடைபிடியுங்கள். நிச்சயமாய் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இப்பொழுதும் ஐயா, இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. எத்தனையோ பாடுகள், துன்பங்கள், உபத்திரவங்களிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இன்னும் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கவில்லையே, இன்னும் என் வாழ்க்கையிலே நடந்த காரியங்கள் எல்லாம் தீமைக்கு ஏதுவாகவே நடந்து கொண்டிருக்கிறது, அல்லது தோல்விகரமாகவே சென்று கொண்டிருக்கிறது, ஒரு மாற்றம் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு மனமகிழ்ச்சி இல்லை என்று ஒருவேளை வருத்தப்பட்டு கஷ்டத்திலும் கவலையிலும் கண்ணீரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், நடந்து கொண்டிருக்கிற எல்லாமே ஒருவேளை சகலமும் தீமைக்கு ஏதுவாகவே நடந்து கொண்டிருக்கிறது போல் காணப்பட்டாலும் இன்று என் தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் சகலமும் எப்படி நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, எங்களுடைய சாவுக்கு இனமான சாவுக்கு இனமான எங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. சாவுக்கு இனமான இவர்கள் சரீரங்கள் எல்லாம் உயிர்ப்பிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. ஏ தேவனுடைய ஆவி எங்களுடைய வாசமாய் இருக்கிறபடியினால் நாங்கள் மாம்சத்திற்கு உட்பட்டவர்களாய் வாழாமல் கிறிஸ்துவின் ஆவியானவருக்கு உட்பட்டவர்களாய், ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களாய் வாழுகிற ஒரு அற்புதமான சூழ்நிலையை நீர் எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, உம்முடைய ஆவியினால் நடத்தப்படுகிற பிள்ளைகளாய், தேவனுடைய புத்திரர்களாய் வாழுகிற பெரிய பாக்கியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாய் ஆவியானவர் தாமே இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் குறித்து நற்சாட்சி கொடுக்கிற ஒரு ஒரு கூட்டமாய் இவர்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும் என்று வாசிக்கிறோமே. ஐயா, நாங்கள் மாம்ச சிந்தையின்படி நடவாமல் ஆவியின் சிந்தையின்படி நடக்கிற கூட்டமாய் எங்களை மாற்றுவீராக. நன்றி செலுத்துகிறோம். ஆவியின் சிந்தையிலே நடந்து ஜீவனையும் சமாதானத்தையும் எங்கள் சொந்த வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியாய் பரிசுத்த ஆவியானவருடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லாதபடி இவர்கள் சந்தோஷமும் சமாதானமும் மனமகிழ்ச்சியுமாய் வாழும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவரே இவர்களை ஓ அனுதினமும் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஓ நன்றி அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் ஒரு கதறலோடும் கண்ணீரோடும் வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி தேற்றரவாளனாகிய பரிசுத்தாவியானவர், தேற்றுவதற்கு ஆளே இல்லை, தேற்றுவதற்கு யாருமே இல்லை என்று சொல்லுகிற அன்பு சகோதர சகோதரிகளை அற்புதத்தை ஆவியானவரே தேற்றி ஆற்றி அரவணைத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அப்படியாய் இக்காலத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் படுகிற பாடுகள் எல்லாம் இனி வெளிப்படுக போகிற மகிமைக்கு, மேன்மைக்கு, மகா மகிமையான ஆசீர்வாதங்களுக்கும் ஐஸ்வர்யங்களுக்கும் ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம். எங்கள் பலகீனங்களில் உதவி செய்கிற அன்பின் ஆவியானவரே, உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியாய், செம்மையான நேர்மையான அற்புதமான வழிகளிலே நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஓ ஆவியிலே ஜெபம் பண்ணி தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி, ஆவியாய் இருக்கிற தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி சொல்லி அறிக்கையிட்டு ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். அப்படியே கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கே எங்கே தீமைகள் இவர்களை சூழ்ந்து கொண்டதோ, எங்கே எங்கே அவமானங்களும் தோல்விகளும் கடன்களும் கஷ்டங்களும் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டதோ, குடும்ப பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஐயா குடும்பத்தில் வந்த குழப்பங்களும் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டதோ, அந்த கண்ணீர் கதைகளுக்கு ஒரு முடிவு இன்றே உண்டாகட்டும். அந்த வேதனைகளுக்கு ஒரு முடிவுரை இன்றே எழுதப்படுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். மன மகிழ்ச்சியின் வாழ்க்கை இன்றே ஆரம்பமாகும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பலகீனத்தின் கட்டுகளும் உடைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியினால் நடத்தப்படுகிற பிள்ளைகளாய் உம்முடைய பிள்ளைகளை பரிசுத்த ஆவியானவரே நடத்தும்படியாய், ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கும் இவர்கள் கால்கள் இடறி போகாதபடி, இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் எங்கும் அகப்பட்டுக் கொள்ளாதபடி என் தெய்வமே உம்முடைய அனுக்கிரகம், கிருபை, உம்முடைய காருண்யம் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இப்பொழுது நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆமென். நன்றி செலுத்துகிறோம். ஆவியினால் நடத்தப்படுகிற, பரிசுத்த ஆவியினால் போதிக்கப்படுகிற பரிசுத்த ஆவியானவரே உதவியாளரையும் துணையாளருமாய் தேற்றவாளனுமாய் சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறவருமாய் ஏற்றுக்கொள்ளுகிற, அதன்படி பிடப்பவோ நடக்கிற வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நடந்த, நடக்க போகிற அல்லது நடந்து கொண்டிருக்கிற எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று விசுவாசிக்கிறோம். அப்படியே நடப்பதாக எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. தகப்பனே நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் கெட்டு போகாதபடி கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். திருச்சியை சார்ந்த சகாய சாந்தி என்ற அன்பு சகோதரிக்காகவும் அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த மகள்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த சகாய சாந்தியையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. எந்த காரியங்களுக்காக தேவ சமூகத்திலே வந்தார்களோ, குடும்பத்திலே இருக்கிற ஓலாடு எந்த பிரச்சனையும் நன்மைக்கு ஏதுவாகவே முடியும்படியாய், காத்திருக்கிற காரியங்கள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே, திருமணம், வேலை எல்லாவற்றிலும் கர்த்தருடைய அனுக்கிரகம் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, இந்த நிகழ்ச்சியை தயாரிப்பதற்கு உதவிய இந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும்படியாய், ஆவியானவரே இவர்களுடைய பலகீனங்களில் உதவி செய்யும்படியாய், இவர்களை அப்பா பரிசுத்த ஆவியானவரே தேவ பிள்ளைகளை போன்று தேவ புத்திரர்களாய் இவர்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவரே கரங்களை பிடித்து நடத்துவீராக.
எல்லா பிரச்சனைகளும் சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இந்த நிகழ்ச்சியை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உங்க கரத்திலே இந்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை, ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து நடத்தும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் இடைபடுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நாம் அறிந்திருக்கிறபடி இப்படியே நாம் நடந்தோம். ரோமர் எட்டிலே எழுதப்பட்டிருக்கிறபடி நீங்கள் நடப்பீர்களே ஆனால், அப்படி அல்லவென்றால் அதை நாம் உறுதியாக சொல்ல முடியாது. அப்படியே நடக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசியிருக்கிறார்.